அன்பார்ந்த பெரியவர்களே, ஜனநாயகஸ்திகளே, தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ராமலிங்கம். இன்றைய ஜூன் 13ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. குறிப்பாக Hindu Munnani நடத்த இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு என்பது அது ஒரு கலவரத்துக்கான மாநாடு, அதை தடை செய்ய வேண்டும் என்று அனைத்து ஜனநாயக சக்திகளும் தொடர்ந்து குரல் கொடுத்து போராடக்கூடிய ஒரு தருணத்தில் இன்றைக்கு அந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வரப்பட்டது. அந்த விசாரணை அனுபவத்தை இன்றைக்கு உங்கள் முன்னாடி நான் பேச இருக்கிறேன். இன்றைக்கு நான் நீதிமன்றத்துக்கு போயிருக்கும் போது இப்போ வழக்கு என்பது 55வது எண்ணாக விசாரணைக்கு வந்துச்சு. சரியாக சொல்லணும்னா 12:30 மணிக்கு இந்த விசாரணை என்பது துவங்கப்பட்டு 1.25 மணி நேரம் வந்து விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. இந்த விசாரணை அனுபவத்தில் நீதிபதி எடுத்தவுடனே கேள்வி, அந்த குறிப்பாக 4 பேர் மனுதாரராக தாக்கப்பட்டார்கள். அது Hindu Munnani சார்பாகவும் அரசு தரப்பு ஒரு தரப்பாகவும், அதே போல ஆகம விதி அடிப்படையில் ரங்கநாதன் தலைமையில் ஒரு தரப்பாகவும், மக்கள் கலை இலக்கிய கழகம் ராமலிங்கம் அமைப்பின் சார்பாக தரப்பாகவும் என்று முன்வைக்கப்பட்டது. அதில் எங்களுடைய தரப்பு சார்பாக முதல் கட்டமாக விசாரணை என்பது பேச வாதத்தை முன்வைத்தோம். அந்த வாதத்தில் குறிப்பாக இந்த மாநாடு ஏன் நடத்துகிறார்கள், இவர்கள் நடத்துவதற்கான நோக்கம் என்பதே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது, இணக்கமாக வாழக்கூடிய மக்களை ஒரு பதட்டத்திற்குள்ளாக்கி குறிப்பாக சிறுபான்மை மக்களை எதிரிகளாக சித்தரித்து தொடர்ந்து சர்ச்சையாக்கி கொண்டிருக்கக்கூடிய Hindu Munnani RSS BJP கும்பல் உடைய நோக்கங்களையும் அவருடைய சதிகளையும் தொடர்ந்து அம்பலப்படுத்தும் விதமாக எங்கள் தரப்பு வழக்கறிஞர் வாதத்தை முன்வைத்தார். அந்த வாதத்துல அவர் வச்ச முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக வேணுகோபால் கமிஷன் அறிக்கை என்பதை மென்ஷன் பண்ணி வந்து பேசுறாரு. 84ல வந்து கொடுக்க அந்த வேணுகோபால் கமிஷன் அறிக்கை என்பது தெளிவாக கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அறிக்கையை அவர் வாசிச்சு காமிக்கிறார். இன்னொரு பக்கம் கர்நாடகாவில் நடந்த ஒரு விசாரணை அறிக்கையில தொகடியா அப்படிங்கிற தரப்புல உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து விசாரணை வந்துச்சு. அதுல ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் நம்ம வந்து நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கிறோம். இப்படி வாதங்கள் நடக்குது. அடுத்த அரசு தரப்புல கேட்கறாங்க, சார் நீங்க என்ன சொல்ல வரீங்க, அரசு தரப்பு என்ன செய்றீங்க? ஆனா அரசு தரப்பு ஆரம்பத்துல வந்து மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, அனுமதி வேணாம் அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சாங்க. ஏன் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இவங்க நடத்தக்கூடிய நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிக நாளா இருக்கு, அதிகமா போலீஸ் வந்து ஒதுக்க முடியாது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நிறைய வந்து போக்குவரத்து இடையூறாகும் அப்படி என்பதுதான் வந்து வாதம் வைக்கப்பட்டுச்சு. அப்ப அவங்க என்ன தரப்புல இருக்காங்க, சரி Hindu Munnani தரப்புல வந்து கேட்கறாங்க, உங்க தரப்பு வாதம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. Hindu முன்னணியில கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு போலீஸே வேணாம், நாங்க வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இது ஒரு பக்திக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நீதிபதி என்ன சொல்றாரு, சரி அப்புறம் என்ன பக்திக்கான மாநாடு தானே, அவங்க என்ன பக்தி தானே, இதுல என்ன இருக்கு, அதான் நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் அரசு தரப்புல வந்து கேட்கிறாரு. அப்ப அரசு தரப்புல வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே வந்து பதிவு செய்யப்படல. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா எங்க தரப்புல வந்து வைக்கக்கூடியது முழுக்க முழுக்க அரசு இதை சாதகமா தனக்கு எடுத்துக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு அரசு தரப்புல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி அவர் பணியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல சமகாலத்துல நடந்த ஒரு பகுதி, குறிப்பா மண்டைக்காடு கலவரம் என்பது அங்கு நடந்த விஷயத்தை நேரடியாக ஆய்வு செஞ்ச வேணுகோபால் கமிஷன் அறிக்கை என்பது அரசு தரப்புக்கிட்ட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, கொடுத்திருக்காரு. கொடுத்து என்ன சொல்லியிருக்காரு? அங்க இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்பவர்கள் இணக்கமாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர்கள் ஒற்றுமையா இருந்த இடத்துல இவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த முருக பக்தர் மாநாடு என்று சொல்லி ஒரு கலவரத்தை நடத்திருக்கார்கள் இல்லையா, இந்த அமைப்பு தான் அங்கேயும் செயல்பட்டார்கள். அந்த அமைப்பு தான் அங்க இணக்கமா வாழ்ந்த மக்களை பிளவுபடுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை நடத்தி அங்க வந்து அந்த இணக்கமான மக்களை இன்னைக்கு பிரிச்சுட்டான். இன்னைக்கு அந்த மக்கள் வந்து இன்னைக்கு கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அந்த இந்துக்களும் வந்து இன்னைக்கு எதிரிகளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு. அப்ப இதை வந்து தடுத்து நிறுத்தணும். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்ப RSS உடைய அஜெண்டா, அவருடைய திட்டம் என்பதே கலவரத்தை நடத்துவது, அமைதியை சீர்குலைப்பது என்பதை தெளிவாக அவருடைய அறிக்கையில வந்து வச்சிருக்காரு. அப்படிங்கிற வாதத்தை ஏன் அரசு தரப்பு எடுத்து வந்து பேசல அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வந்து கேள்வியா கேட்க வேண்டியது. அப்ப அரசு தரப்பு வந்து மீண்டும் மீண்டும் அவர்கள் கடைசி வரையும் பேசக்கூடிய ஒரே வாதம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதுகாப்பு தான் எங்களுக்கு பிரச்சனை. ரெண்டாவது வந்து பக்தி என்று சொல்றாங்க. பக்திக்கு இங்க வந்து பிரச்சனையே கிடையாது. ஏகப்பட்ட இடங்கள்ல கோயில் இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் மக்கள் வந்து இயற்கை இயல்பா போய் வணங்குறாங்க, வழிபடுறாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இப்ப இவங்க ஏன் தனியா நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்னையான காரணத்தை தான் வந்து பேசுறாங்களே ஒழிய, இவர்கள் யாரு, இவர்கள் பின்னணி என்ன, இவருடைய வரலாறு என்ன, இவருடைய நோக்கம் என்ன, இவருடைய அமைப்பினுடைய ஹிஸ்டரியை வந்து தொடர்ந்து பேச முடியும். India வில் எவ்வளவு தடை செய்யப்பட்ட அமைப்பு தான் RSS 3 முறை. அதே போல Hindu Munnani Tamilnadu ல மண்டைக்காடு கலவரமா இருக்கட்டும், கோவை சம்பவமா இருக்கட்டும், கண் முன்னாடி அது நிற்கக்கூடிய பல ஆதாரங்கள், தரவுகள் இருக்கு. அப்ப அதை சேர்ந்தவர்கள், அதனுடைய பின்னணியார்கள், அதனுடைய மூதாதையர்களுடைய வாரிசுகள் தான் இவங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு இந்த மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி எளிமையாக முன்வைக்கலாம். சரி, இதை வைக்க முடியாதுன்னா கூட ஏன் இன்னைக்கு சமீபத்தில் எடுத்துங்க, டிசம்பர் மாசத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் Thiruparankundram மலையை தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மலை வந்து மீண்டும் மீண்டும் என்ன சொல்ல வர்றாங்க, அந்த மலையை முருகன் மலை என்று பேசுறாங்க. இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ இஸ்லாமியர்கள் வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லி மலையை ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து செய்தியை பரப்புறாங்க. இதை அரசு வேடிக்கை பார்க்குது. அந்த சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா அரசு செயல்படுது. அதே போல வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒரு தீவிரவாதிகளாக காமிச்சு சித்தரிச்சு இன்றைக்கு Tamilnadu க்கும் தமிழர்களுக்கும் எதிராக தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவது, பாடலாக வெளியிடுவது, இன்றைக்கு வந்து BJP யை சேர்ந்த மாநில தலைவர்களிலிருந்து அமைச்சர்கள் வரைக்கும், அதே போல இங்கிட்டு Hindu Munnani சேர்ந்த மாநில தலைவர்களிருந்து மாநில பகுதி நிர்வாகிகள் வரைக்கும் தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்காங்க. அப்புறம் வந்து என்ன பண்றான், கார்த்திகை தீபத்தை வந்து பிரச்சனைப்படுத்துறான். கார்த்திகை தீபம் அங்கு ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தெளிவா வரையறுத்திருக்கு. ஆனா அதை நாங்கள் ஏற்கனவே நீதிமன்றம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி அமைச்சர் உட்பட பேசிட்டு இருக்காங்க. அப்ப நீதிமன்றங்கள் ஏன் இதெல்லாம் வந்து எடுத்து வாதத்தை முன்வைக்கல அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இன்னொரு பக்கம் ஆடு கோழி பலியிடுறாங்க, இது வந்து அங்க கிடையவே கிடையாது, புனிதத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாதத்தை வைக்கிறாங்க. அப்ப அதுவும் வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அங்க ஏற்கனவே இல்லை, அங்க காலங்காலமாக பெரும்பான்மையாக செய்வர்கள் யாருன்னு சொன்னா இந்துக்கள். அப்ப இந்துக்கள் வந்து தான் நீங்க அங்க போய் ஆடு வெட்டுறதா இருக்கட்டும், சேவல் வெட்டுறதா இருக்கட்டும், இயல்பா வந்து செஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தை ஏன் அரசு தரப்பு வைக்கல? அப்ப இப்படி பல விஷயங்கள் சொல்ல முடியும். அரசுடைய நிர்வாகத்தை, குறிப்பாக இந்து அறநிலைத்துறையுடைய நடவடிக்கைகளா இருக்கட்டும், அரசுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து இன்றைக்கு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்கிற இந்த நோட்டீஸிலேயே முழு முழு என்ன சொல்ல வர்றாங்க, இது முருகன் மலை தான், இதை வந்து இன்னைக்கு சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆக்கிரமிக்குது, அதுக்கு துணை போகுது திமுக அரசுன்னு சொல்லி அவர்களுக்கு அந்த நோட்டீஸிலே எழுதியிருக்கிறாங்க. ஏன் அதெல்லாம் வந்து இந்த அரசு தரப்பு எடுத்து தன்னுடைய வாதத்தை முன்வைக்கல? இப்ப இவங்க இந்த அபாயம்னு சொல்றாங்க இல்லையா, பாசிச அபாயம், பாஜக அபாயம்னு பேசுறாங்க. இப்ப இந்த வாதங்கள் எல்லாம் எடுத்து ஏன் இன்னைக்கு வந்து முன் வச்சு ஃபைட் பண்ணல, இதெல்லாம் ஏன் செய்யல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப இந்த வாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி கேட்கிறாரு, யார வந்து எங்க தரப்பு வழக்கறிஞரை வந்து கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம கேட்கும் போது எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் பேசும்போது என்ன சொல்றாரு, இவர் மக்கள் கலை இயக்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர்கனைசர், இவர் தொடர்ந்து இந்த Thiruparankundram தொடர்பான சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய இவருடைய உள்நோக்கங்களை தொடர்ந்து வந்து கவனம் எடுத்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசுக்கு வந்து அரசு கவனத்துக்கு கொண்டு போயும் நீதிமன்றத்துக்கு கொண்டு போயும் பல வகையில தொடர்ந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த விதமான அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, எல்லா மக்களும் இணக்கமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு மத நல்லிணக்க ஒற்றுமை என்பது இன்னைக்கு ஏற்பட்டு இருக்கு. இயல்பா இருக்கக்கூடிய ஆடு கோழி பலியிடக்கூடியதா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து யதார்த்தமா இருக்குது. அந்த யதார்த்தத்தை தொடர்ந்து கடைபிடிக்கணும், அதை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு பல வகையில தங்களுடைய கருத்துக்களையும் போராட்டங்களையும் மனுக்களையும் தொடர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதனுடைய பிரதிநிதியாக தான் இன்றைக்கு வந்து நீதிமன்றத்தில் வழக்குல வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம், அப்ப எங்களுடைய வாதத்தை நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆதாரங்களை பூரா எடுத்து நம்ம வந்து சமர்ப்பிக்கிறோம். அதே போல் இன்னொரு தரப்பு ரங்கராஜன் அவர்கள் தரப்புலையும் வந்து என்ன பேசுறாங்க, ஆகமா அப்படிங்கிற விஷயத்தை இவங்க வந்து கான்செப்ட் வந்து வைக்கிறாங்க. அப்ப ஆகமா அடிப்படையில இவர்கள் வைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாமே வழிபாடு நடக்கும், பூஜை நடக்கும்னு சொல்றாங்க. அப்போ ஆகம அடிப்படையில வழிபாடு பூஜை நடக்குதுன்னு சொன்னா இதுக்கு முதல் அனுமதி யார்கிட்ட வாங்கினாங்க? இந்த அனுமதி நீதிமன்றம் கொடுக்க முடியாது. அங்க அந்த இப்ப திருச்செந்தூரா இருக்கட்டும், முருகன்றமா இருக்கட்டும், பழமுதிர் சோலையா இருக்கட்டும், இப்படி எல்லா நிர்வாக கோயில்களுடைய கீழே இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர்கள்ட்ட வந்து இவங்க அனுமதி வாங்கணும். அதெல்லாம் இவங்க வந்து முறையா செஞ்சாங்களா, ஏன் அப்படி செய்யறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வாதத்தை எடுத்து அவங்க வைக்கிறாங்க. நீதிபதி கேட்கிறாரு, என்ன இதெல்லாம் நீங்க பேசுறீங்களா, இதெல்லாம் என்ன நீங்க ஆகமத்தெல்லாம் வந்து பேசுறீங்களான்னு சொல்லி நக்கலா வந்து அவர் வந்து சிரிக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து Hindu Munnani தரப்புல பேசுறாங்க, இவர்கள் கடவுளே இல்லைன்னு சொல்ற ஆளுங்க இவங்கெல்லாம் வந்து கடவுளை பத்தி பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஆமாப்பா, நாங்க கடவுளே இல்லைன்னு சொல்லி பேசக்கூடிய ஆளுகள் தான், நாங்க மறுக்கல. ஆனா கடவுள் வழிபாட்டு முறையை நாங்க எங்கெங்க எதிர்க்கிறோம்? கடவுள் பக்தர்களை நாங்க ஏதாவது எதிர்க்கிறோமா? முருகன் வழிபாட்டு முறையை எதிர்க்கிறோமா? இல்ல மக்கள் சாமியை கும்பிடங்களான்னு சொல்லி எங்க எதிர்த்திருக்கோமா? அப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல.
ஆனா கடவுள் வழிபடக்கூடிய இயல்பா வழிபட்டுக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கூடிய மக்களை இணக்கமா சிறுபான்மை மக்கள் எல்லா மக்களும் இணக்கமா வாழ்ந்து கூடிய மக்கள் மத்தியிலே ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கு நீ முருகன் பக்தி என்ற பெயரில் ஒரு விஷயத்தை நீ வந்து ஒரு கலவரம் நடத்துவதற்கான ஒரு உள்நோக்கத்தோட ஒரு திட்டத்தோட நீ இந்த மாநாடு நடத்துற. அப்ப கடவுளுக்கு பக்தியை பத்தி உனக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? ஏன் மண்டைக்காட்டுல நீ என்ன பண்ண? கோயம்புத்தூர்ல என்ன பண்ண? இதே பாபர் மசூதி வழக்குல பாபர் மசூதியில நீ என்ன பண்ணீங்க? அங்க ராமர் கோயிலை முன் வச்சு நீங்க வந்து முழுக்க முழுக்க கலவரத்தை ஏற்படுத்தின நபர் தான் நீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம வந்து இதை பல விஷயங்களை நம்ம வந்து முன்வைக்க முடியும். ஆனா நீதிபதிகளே எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இயல்பா வந்து நக்கலா வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமா வந்து கடந்து போறாங்க. ஏதோ ஒரு பக்தி சம்பந்தப்பட்ட மாநாடு, இதுக்கு ஏன் இவ்வளவு பேர் தடுக்கிறீங்க? அவங்க பாட்டு வந்து வழிபட்டுட்டு அவங்க பாட்டு சாமி கும்பிட்டு போறாங்களே, என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க? Hindu Munnani கேட்கறாங்க, நீ என்ன பண்ண போறீங்க? பால் காவடி எடுப்பாங்க, பால் கூட கொண்டு வருவோம், காவடி எடுப்போம், நாங்கள் வேலு குத்துவோம், இப்படின்னா வந்து மக்கள் வந்து அங்கங்கே சாரசரியாக வருவாங்கன்றாங்க. உடனே அரசு தரப்புல இருக்கிறாங்க, என்னப்பா என்ன அவங்க வந்து இதை தான் செய்ய போறேன்றாங்க. அப்போ வந்து நம்ம பல ஆதாரங்களை எடுத்து காமிக்கிறோம். ஒரு தரவு வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்து பேசின ஸ்டேட்மெண்ட், அதாவது இந்த முருக பக்தர் மாநாடு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும், இந்துக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாடம் புகற்றுவார்கள் அப்படிங்கிற பேசின பதிவு அவருடைய வெப்சைட்ல இருக்கக்கூடிய பதிவை எடுத்து நம்ம வந்து ஆதாரமாக காமிக்கிறோம். அதுல எல்முருகனும் பேசியிருக்காரு. குறிப்பா நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருக்காரு, இந்த முருகன் மாநாடு ஜார்ஜ் கோட்டைக்கு எதிரொலிக்குன்னு சொல்லி பேசுறாரு. அப்ப ஜட்ஜு என்ன கேட்கிறாருன்னா, BJP சேர்ந்த எல்முருகனை பத்தி இங்க எதுக்கு பேசுறீங்க? எல்முருகனுக்கும் இந்த மாநாட்டுக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஆர்கனைசர் யாரு? Hindu Munnani தானே, நீங்க எதுக்கு BJP யை பத்தி பேசுறீங்க அப்படின்னு பேசுறாரு. காடேஸ்வரா பேசுறாரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, காடேஸ்வரா பத்தி நீங்க என்னப்பா Hindu Munnani கேட்கிறாரு, என்ன நீங்க அரசியல் மாநாடா, இது வந்து ஆன்மீக மாநாடு தான் சொன்னீங்க, என்ன ஏன் அரசியல் பத்தி பேசிக்கிறீங்க, எதுக்கு தேர்தலை பத்தி பேசுறீங்கன்னு அவர் வந்து Hindu Munnani கேட்கிறாரு. உடனே வந்து சரி சரி இதெல்லாம் வந்து நீங்க இனிமே வந்து இப்படின்னா பேசக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப மென்மையா ரொம்ப சாதாரணமா கடந்து போறாங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி அவங்க உள்நோக்கம் இருக்கு, அவங்க வந்து நடத்தக்கூடியது முழுக்க முழுக்க அரசியல், அது ஒரு கலவரத்துக்கானது, இவர் உள்நோக்கு கொண்டது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதை வந்து சாதாரணமா கடந்து போறாங்க. அப்ப நம்ம ஏன் இதை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை வந்து பேச வேண்டியிருக்குன்னா, மக்கள் இணக்கமா இருக்காங்க. இங்க ஒரு பதற்றம் நடந்துடக்கூடாது, எதையும் வந்து சீர்குலைச்சிடக்கூடாது, எல்லாருமே நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு நமக்கு பல நெருக்கடி பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், இன்னைக்கு விலைவாசி உயர்வு, இன்னைக்கு கல்வியில படிக்க வைக்கிறது, வாழ்றது, குறிப்பாக மதுரையில பல நெருக்கடிகள் இருக்குது. Tamilnadu டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு பல பிரச்சனை இருக்கு. அப்ப இப்படின்னா இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஒண்ணு எதையும் பொருட்படுத்தாம இன்றைக்கு கலவரம் நடத்துவதே உள்நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த RSS பின்னணி கொண்ட Hindu Munnani என்பது இன்றைக்கு முருக பக்தர்கள் என்று சொல்லி ஒரு மாநாடு நடத்துறாங்க. இதை எப்படி நம்ம வந்து சரி நடத்திட்டு போட்டோம், இது ஒரு பக்திக்கான மாநாடு தானே, ஏன்னா அவர்கள் சொல்ற மாதிரியே வந்து இப்போ அரசாங்கம் நடத்தலையா, ஏன் இவங்க நடத்தினா என்ன தப்பு? இப்போ பக்தியை ஏன் இவர்கள் தூக்கி பிடிச்சிட்டு வராங்க, பக்தியை ஏன் தூக்கிட்டு வராங்க அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. அப்ப பக்தியை தூக்குவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, இவர்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் நாம மீண்டும் மீண்டும் வந்து சொல்றோம். இப்ப இன்னைக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி கூட நீங்க பார்த்திருப்பீங்க, மக்கள் வந்து சாதாரணமா வேல் குத்தி பால் குடம் எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியா போறாங்க. தைப்பூச திருவிழா நடக்குது, அப்புறம் வைகாசி மாதங்களை பால் குடம் எடுக்கிறது. இப்படி மக்கள் சார சாரையாக இன்னைக்கு எல்லா ஆறுபடை கோயில்களுக்கும் மாலை அணிவித்து விரதம் இருந்து அது அவங்களுடைய நேர்த்திக்கடனை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை மக்களுக்கு. மக்கள் அவங்களுடைய வழிமுறைகளை இயல்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை நாம் எங்கேயாவது எதிர்த்து இருக்கோமா? இல்லை யாராவது பேசியிருக்கிறோமா? இந்த கடவுள் மறுப்பாளர்களோ கம்யூனிஸ்டுகளோ இல்லை மற்ற தரப்புகளோ பேசியிருக்கிறோமா? அப்ப இதெல்லாம் வந்து ஏன் அரசு வந்து வாதமாக முன்வைக்கல? இந்த அரசாங்கம் எடுத்து இதெல்லாம் பேசியிருக்கலாம்ல. ஏன் இவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு இவர்கள் ஏன் வந்து அரசு தரப்பே இந்த குறிப்பாக ரங்கராஜனுடைய மனுதாரராக இருக்கட்டும், இல்லை வந்து எங்கள் தரப்புல இருக்கக்கூடிய மனுதாரராக இருக்கட்டும், ஏன் இதனை வந்து தங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு இதெல்லாம் இந்த வாதத்தெல்லாம் எடுத்து இந்து முன்னணிக்கு மாநாடு அனுமதிக்க கூடாது, இது கொடுத்தா இது பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ஏன் அரசாங்கம் பேசலை அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. அப்ப நீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், யாரும் கொடுக்கக்கூடாது, இது ஒரு பதற்றம் நடந்துடக்கூடாது, இது Tamilnadu, பெரியார் பிறந்த மண்ணு, இங்கே வந்து RSS BJP க்கு இடம் இல்லை, இப்படிலாம் நம்ம வந்து நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இது ஒரு நமக்கு வாழ்வா சாவான்ற நிலைமைக்கு இன்றைக்கு நமக்கு வந்து நிப்பாட்டி இருக்கு. இது என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இவங்க நாளா நடத்தி முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி நம்ம அதையும் எடுத்து மென்ஷன் பண்றோம். எங்க குறிப்பாக எங்க தரப்பு வழக்கறிஞர் முன்வைக்கிறார், 4ஆம் தேதி இவர்கள் என்ன பண்ணாங்க, குறிப்பாக 1.144 தடை உத்தரவு இருக்கும் போதுதான் இவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அந்த அனுமதியை எப்படி கேடாக பயன்படுத்தினார்கள், அந்த மாநாட்டில் பேசுனது யாரு, அந்த ஆர்ப்பாட்டத்தில் 1 மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க, விதிமுறைகள்லாம் பல இது நியமிக்கப்பட்டிருக்கு. H Raja எடுத்தோடனே பேசுறாரு, நாங்கள் Thiruparankundram த்தை அயோத்தியாக மாற்றுவோம், அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தரை தகர்ப்போம்னு சொல்லி பேசுறாரு. அப்ப இதுக்கு பல எஃப்ஐஆர்கள் போட்டிருக்காங்க. இதை வந்து கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா, அப்படியா, அப்படி இருக்காது, எங்க காமிங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறாரு. அரசு தரப்புட்ட வந்து சொன்னா அரசு தரப்பு அதை எடுத்து காமிக்கல. அப்ப எப்படி இருக்கிறாங்க? இந்த இடத்துல வெளிப்படையா அவன் கருத்தை வெளிப்படுத்திட்டான். நான் என்ன நோக்கத்துக்காக நான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், நாங்க எதுக்காக மக்களை அணி திரட்டுறோம், மக்களை எங்க போய் நிப்பாட்ட போறோம் அப்படிங்கிறத அவருடைய கருத்தை நான் பிப்ரவரி 4ஆம் தேதி வெளிப்படுத்திட்டாரு அப்படிங்கிற வாதத்தை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சரி, இதெல்லாம் நீங்க வந்து கணக்குல எடுத்துங்க. அப்ப H Raja வந்து யாரு, அவர் BJP காரர்ல, அவர் எப்படி இங்க வந்து நீங்க பேச முடியும் அப்படிங்கிறாரு. BJP காரர் தான் H Raja, நாங்க அதை மறுக்கல. ஆர்கனைசர் யாரு, Hindu Munnani. அப்ப இப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல எப்படி பாருங்க, இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் எப்படி பாக்குறதுன்னே தெரியல. இது நீதிமன்றத்துல ஒரு வாதத்தை சொன்னா BJP வரையான், Hindu Munnani வரையான், RSS வரையான். இது நேற்று கூட வந்து எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நினைவு வந்துச்சு. ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், BJP க்கும் இதுக்கு என்னங்க சம்பந்தம்னு கேட்கிறாரு இந்து முன்னணிக்கு. என்னப்பா இது, என்னப்பா நீங்க எந்த உலகத்துல இருக்கிறீங்க? பக்கத்துல ஒரு ஒரு கூட்டம் நடந்தால் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கூட்டங்கிறேன், அது வந்து ஒரு கலை இலக்கிய அமைப்பினர் சார்பாக நடத்துறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு பிரிவு அது, அது ஒரு கலை இலக்கிய கூட்டம் நடத்துது. அதை உடனே கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டமா? ஆனா Hindu Munnani கூட்டத்தை வந்து RSS நடத்துதுன்னா இல்ல இல்ல அது RSS நடத்தல, அது Hindu Munnani நடத்துது, அதுக்கு இதுக்கு தொடர்பு கிடையாதுன்றாங்க. இப்ப இவங்க பேசக்கூடிய இதைத்தான் நீதிபதியும் பேசுறாரு. இப்ப இது வந்து சாதாரண மக்கள் பேசலாம், ஆனா ஒரு நீதிபதி, ஒரு பொறுப்பா இருக்கிறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காப்பாத்துறவர், இந்த நீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கை. அது கடைசியில அது கைவிட்டுறக்கூடாது. மக்கள் எல்லாரும் கடைசியா ஒரே நம்பிக்கையா ஏற்படுத்துறதுன்னு சொன்னா அது நீதிமன்றம். அப்ப அந்த நீதிமன்றத்திலேயாவது ஏதாவது நமக்கு நியாயம் கிடைச்சிரும், நேர்வு நீதி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தையும் வர இருக்கக்கூடிய கலவரத்தை நடத்துவதற்கான ஒரு முன் ஏற்பாடாகத்தான் இந்த தீர்ப்பு என்பது, இந்த விவாதம் என்பது நடந்திருக்கு. இன்றைக்கு அவர்களுக்கு மாநாட்டை பல விதிமுறைகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்கன்றதெல்லாம் இன்னும் ஆர்டர் வந்தால் தான் முழுமையா தெரியும். அப்போ அனுமதியை வந்து நீ கொடுத்துட்டாங்க, நடத்திக்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுல இருந்து என்ன ஆக போகுது, நீ அடுத்து என்ன நடக்க போகுது, நீ Tamilnadu ல நீ ஒரு 10 நாளைக்கு இதுதான் விஷயம். பத்திரிகை எல்லாருமே என்ன செய்வாங்க, நியாயம் நேர்மை இதுல உங்களுடைய வரலாறுனா யாரும் பேச போறது கிடையாது. ஏன் நம்ம வந்து இவ்வளவு தூரம் நடக்குமோ, என்ன செஞ்சிருவாங்களோ. இன்றைக்கு குறிப்பாக சிறுபான்மை மக்களா இருக்கட்டும், எங்களுக்கா இருக்கட்டும், இன்னைக்கு பல மக்களுக்கு அந்த நாட்டையும் மக்களையும் சமூகத்தை நேசிக்கக்கூடிய பலருக்கும் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த தீர்ப்பு, இந்த நடவடிக்கை அனுமதி கொடுத்துருக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா 4ஆம் தேதி ஒரு நாள் ஒரு மணி நேரத்திலேயே இவ்வளவு பெரிய பதட்டத்தை உருவாக்குற இந்த கும்பல் 10 நாள் நிகழ்ச்சி நடத்தினா என்ன ஆகும், என்ன விளைவை ஏற்படுத்தும்? அப்ப மக்களுக்கு இவர்கள் என்ன பாடத்தை கொடுப்பார்கள்? பக்தி என்கின்ற போர்வைக்குள் மக்களை, இயல்பா வரக்கூடிய மக்களை தனக்கு கலவரத்துக்கான அடியாட்களாக இன்னைக்கு மாற்றுவார்கள், பலியிடுவார்கள் அப்படின்பதுதான் இது நடக்க போகுது. அப்ப பொதுமக்களுக்கு நாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு. நாங்கள் இங்கு கடவுள் வழிபாட்டு முறையோ முருகனையோ நம்பிக்கையோ நாங்கள் எதுக்கவே கிடையாது. அதுக்கு இதுக்கு நம்ம சம்பந்தமே இல்லை. அது இயல்பா இருக்கிறது, அது அவங்க விருப்பம், அதுக்குள்ள நம்ம இப்ப பேசவே இல்லை. ஆனா இந்த பெயரை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை நடத்துவதற்கு சிறுபான்மை மக்களை இன்றைக்கு எதிரிகளாக காமித்து அவர்களை நாம் நம்ம கூட வாழக்கூடிய மாம மச்சானாக இயல்பாக இருக்கக்கூடிய மக்களை எதிரிகளாக காமிப்பதுதான் இந்த அனுமதி என்பது நாம் பார்க்க முடியுது. குறிப்பாக நீங்க திமுக நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது கூட பாசிச அபாயம் இருக்கு, இந்த நாட்டுல வந்து அபாயம் இருக்குன்னு பேசிக்கிருந்தாங்க. இப்ப கூட வந்து மதுரைக்கு வந்து ஜூன் 1ஆம் தேதி வந்திருக்கும் போது கூட என்ன பேசுனாங்க, அபாயத்தை பேசுனாங்க. இப்ப பேசின முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து இன்றைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வரைக்கும் ஒரே கருத்து என்ன, இது வந்து நம்ம இந்த விஷயத்துல அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, நேரடியா அவன் வந்து நிக்கிறான், ஒரு பாசிஸ்ட் நேரடியா வந்து மாநாடு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறான். அந்த இடத்துல தன்னுடைய வாதத்தை, அவங்களுடைய தரவுகளை, பல விஷயங்களை எடுத்து வச்சு அவனுக்கு அனுமதி மறுப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் இவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள்னு சொன்னா இவர்கள் எப்படி பாசிஸ்டுகளை எதிர்ப்பார்கள், எப்படி பாசிசத்துக்கு எதிராக இவர்கள் தலைமை தாங்க முடியும், அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கான்றத நாம் இந்த நடவடிக்கை மூலமாக வந்து பரிசீலிக்க வேண்டியிருக்கு. அப்ப நாம் வந்து இதை வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு நீதிமன்றமும் இன்னைக்கு எல்லாம் சொல்றோம் இல்லையா, எல்லா அரசு உறுப்புகள்லையும் இன்னைக்கு RSS ஊடுருவிட்டான், சித்தாந்தம் அவனுடைய கண்ணோட்டம் உள்ள போயிருச்சுன்னு சொல்றோம். அதை இன்று இந்த விசாரணை மூலமாக வெளிப்படையாக இன்னைக்கு நாம் பார்க்க முடிஞ்சது. இதை நாம் ஒரு எச்சரிக்கையாக இது ஒரு பாசிஸ்டுகளுடைய இன்றைக்கு அதிகாரம் என்பது Tamilnadu டில் வட மாநிலங்கள் நடந்ததை நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு கண்ணு முன்னாடி இன்றைக்கு நம்முடைய நம்ம வாழக்கூடிய பகுதியிலே இருக்கு. இனிமேல் அவர்கள் என்னென்ன நடவடிக்கை ஈடுபட போறார்கள், எந்த விதிமுறையிலும் கடைபிடிக்க போறது கிடையாது. அவர்கள் இப்போ வரைக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், நாங்கள் சிக்கந்தர் மலையை தர்காவை தகர்க்காமல் விடமாட்டோம் அப்படிங்கிற இலக்கையும் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இதை வைத்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நடத்துவது, இதை வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நிறுத்துவது அப்படிங்கிறதான் இவருடைய இலக்கு என்பதை மீண்டும் எச்சரிக்கையாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இதை நாம் விழிப்போடு, நாம் அனுமதி கொடுத்துட்டார்கள் சரி நம்ம அமைதியா போயிடுவோம்னு சொல்லல, நாம் நம்முடைய கருத்துக்களையும் எதிர்ப்புகளையும் நாம் தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டியிருக்கு, போராட வேண்டியிருக்கு. இதை மக்கள், குறிப்பாக பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள் இதை புரிந்து கொள்ளணும். மக்களை நாம் புரிய வைக்கணும். அவர்களை அணிதிரட்டி நாம் இதற்கு எதிராக நிறுத்தணும். அதற்கு பல உதாரணங்கள் நாம் சொல்ல முடியும். குறிப்பாக Tamilnadu க்குள்ள ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நடந்துச்சு, அது பீட்டா நிறுவனம் எப்படி அந்த கலாச்சாரத்தை திணிப்பதற்கு ஆடு மாடை எப்படி பிரச்சனை பண்ணாலும் அதை நாம் விழிப்போடு இருந்து இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், சமூகத்தை நேசிக்கக்கூடிய எல்லா ஜனநாயகங்களும் ஒன்றிணைஞ்சு அதை முறியடிச்சோம். அதே போல டங்ஸ்டன் போராட்டத்தில் இயற்கை வளங்களாக இருக்கட்டும், அங்களுடைய பல்லுயிர்களாக இருக்கட்டும், அந்த அங்க இருக்கக்கூடிய கலை சிற்பங்களாக இருக்கட்டும், விவசாய பகுதி, இப்படி எல்லாத்தையும் அழிச்சு அது ஒரு வேதாந்தாங்கிற ஒரு கார்பரேட் கம்பெனிகளுக்கு அகர்வாலுக்கு கொடுக்க இருந்ததை மக்கள் விழிப்போடு அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் ஒழிக்க போறான் அப்படிங்கிறதை புரிந்து அதற்கு எதிராக கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட மக்கள் குறிப்பாக மதுரையிலே திரண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி அதை நிறுத்தினார்கள். அந்த வழிகளில் தான் நாம் Thiruparankundram பிரச்சனையை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது பக்திக்கான மாநாடு அல்ல, இது கலவரத்துக்கான மாநாடு என்பதை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம். இதற்கு எதிராக இந்த RSS BJP Hindu Munnani கும்பலை விரட்டி அடிப்பதற்கு மக்கள் போராட்டம், மக்கள் எழுச்சி தான் ஒரே தீர்வு. அந்த எழுச்சிக்கு நாம் தயாராவோம். இந்த RSS BJPக்கு சவக்குழியில் புதைப்போம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.